ஹாய்ங்க, this is Wednesday morning. பார்த்தீங்கன்னா மாவு முந்தானத்தையே ஆட்டி வச்சாங்க. அதாவது நைட் ஆட்டி வச்சுருந்தேன், மார்னிங் புளிக்கும்னு பார்த்தா புளிக்கவே இல்லை. இதை நம்பி தான் நானும் இருந்தேன். இந்த ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நான் குட்வில்ல தான் வாங்கியிருந்தேன், நம்மளுக்கு ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு. மார்னிங் மாவு புளிக்காதங்காட்டி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓட்ஸு ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு எனக்கு இருந்த கெலாக்ஸ் அதெல்லாம் போட்டு நான் சாப்பிட்டுட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு ஆல்ரெடி நான் வச்சுருந்த மாவில் அவளுக்கு மட்டும் அளவாக தோசை சுட்டு கொடுத்துட்டேங்க. எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து அவரோட டியூட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு இது எல்லாம் க்ளீன் பண்ணணும். என் பொண்ணு வந்து பின்னாடியே வந்துட்டு இருக்கனால அவகிட்ட தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு க்ளீன் பண்ணணும், எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி அவள் கையில் ஒவ்வொன்றா கொடுத்து கொண்டு போய் குட்வில்ல நான் ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன் இல்லையா, அந்த ரெண்டு ட்ரா அதுதான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இங்கே இருக்க திங்ஸ் எல்லாம் அந்த ட்ராவில் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த லேப்பில் வந்து ஃபுல்லாக பாத்திரத்தை வைக்கிறது தாங்க பிளானு, வேறெல்லாம் எதுவும் இல்லை. பட் ஆனால் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமான வேலைங்க. ஏன்னா நம்மளுக்கு எதை எங்கே வச்சா நம்மளுக்கு எடுக்கிற கன்வீனியண்ட்டாக இருக்கும் அதை பார்க்கணும். இந்த திங்ஸை இங்கே வைக்க முடியுமா முடியாதா பார்க்கணும். அரிசிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ட்ராவ்லையுமே வைக்க முடியாது, ஏன்னா பெரிய பேகு ஆக்சுவலாக வைக்கலாம். பட் நம்ம வச்சோம்னா ரெகுலராக நம்ம அரிசி எடுப்போம் இல்லையா, அப்போ அடிக்கடி அதை திறக்கிற மாதிரியும் தோணும். அதனால நான் அரிசி வந்து அங்கே வைக்கலைங்க. நான் ஆல்ரெடி இங்கே வச்சுருந்தேன், அதே இடத்துல தான் வச்சுட்டு இருக்கேன். பாதி எடுத்துட்டேங்க. மேலே இருக்க திங்ஸை நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி என் பொண்ணு குடு குடுன்னு ஓடி வந்து மேலே ஏறிட்டா. ஏறாதுன்னு சொன்னாலும் அவள் கேட்கவும் மாட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவள் மட்டும்தான் அதுக்குள்ளே நிற்க முடியுங்க, அந்த அளவுக்கு தான் ஸ்பேஸே இருக்குது. அதனால எனக்கு இவ்வளோ திங்ஸ் அதில் வைக்கவும் முடியாது. அவள் நான் எடுத்து தரேம்மா நான் எடுத்து தரேம்மான்னு சொல்லிட்டு இது இது வந்துட்டு ரெகுலராகவே அவள் பண்ணுற ஒரு வேலைங்க. அதனாலதான் இப்போ எல்லா திங்ஸையுமே நான் ட்ராவுக்கு மாத்துறேன். Because அவள் இந்த மாதிரி ஏறி ஏறி திங்ஸ் எல்லாம் கீழே போடுறது, அப்புறம் மிளகாத்தூள் அதெல்லாம் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவள் பண்ணிட்டு இருப்பா. இவளுக்கு இந்த மாதிரி ஏறுறது ரொம்ப பிடிக்கும். ஈவன் எங்களோட வார்ட் ரூம்லேயும் இதே மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. எல்லா துணியும் எடுத்து கீழே போட்டு அது மேலேயும் அவ ஏறி மேலே போய் உட்காந்துட்டு இருப்பா. அவளுக்கு ஏன்னு தெரியல இதெல்லாம் பிடிச்சிருக்கு. அதனால நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் எடுத்துட்டு திரும்ப நம்ம தான் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வெளியில எடுத்துட்டாங்க. நான் அவ வந்துட்டு திரும்ப நானும் வரேன் நானும் உள்ள போறேன்னு சொல்லி ஒரே அடமா அழுக ஆரம்பிச்சிட்டா. என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. அவகிட்ட இருக்க பெரிய கெட்ட பழக்கம் இதாங்க, நம்ம தொடறதுக்கு முன்னாடியே அழுக ஆரம்பிச்சிருவா. நான் அதனால வந்துட்டு நிறைய தடவை மிரட்டியிருக்கேன், பட் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. சரி அவ போக்கிலே விட்டுட்டா அமைதியாயிருவா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுறதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸும் நான் எடுத்து வச்சு
இந்த ட்ரா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வைப்ஸை வச்சுட்டு ஒருக்கா தொடச்சி கொஞ்ச நேரம் காற்றுல வந்து விட்டுட்டேங்க. ஏன்னா அந்த வைப்ஸோட ஸ்மெல்லும் வரும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் நான் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் எடுத்து வைக்கவே ஆரம்பித்தேன்.
நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது எல்லாத்தையும் அப்படி அப்படியே உள்ள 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 போட்டோம்னா மேலே மேலே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ன திங்ஸ் இருக்குது இல்லை அப்படிங்கிறதையும் நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஆல்ரெடி எங்கிட்ட அந்த ரெண்டு பேஸ்கெட் இருந்ததுங்க. அந்த ரெண்டு பேஸ்கெட்குள்ளே வந்துட்டு ரொம்ப ரேராக எடுக்கிற திங்ஸ் அதில் வச்சுக்கலாம். ஒரு பேஸ்கெட் ஃபுல்லாக அது, இன்னொரு பேஸ்கெட் ஃபுல்லாக மற்ற திங்ஸ் அப்படிங்கிற மாதிரி நான் பிரிச்சுக்கிட்டேன். அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, திங்ஸ் எல்லாம் காலியாக காலியாக அந்த பாட்டிலை வந்து கையோட கழுவி கழுவி வச்சிருவேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பொருள் வாங்கிட்டு வந்து ரீஃபில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை கழுவாமல் அப்படியே டப்பா டப்பாவை வச்சுட்டு ஒட்டுக்கா கழுவலாம்னு நினைக்கும் போது ஸ்பேஸ் இருக்காது முதல் விஷயம். அப்புறம் அதை வந்து காய வச்சு எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா எனக்கு வந்துட்டு கிச்சன் சுத்தமாகவே ஸ்பேஸ் கிடையாது. அதனால எனக்கு அந்த பிரச்சனை இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு ஈஸியான மெத்தட் இதாக தான் இருக்குது. தீர தீர நான் பாட்டில்களை கழுவி கழுவி கவுத்திடுவேங்க. அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் இல்லாட்டி நைட் டைம்ல வந்துட்டு நம்ம திரும்ப அதை ரீஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். அதில் ஆல்ரெடி நான் பாட்டில்ஸ்லாம் கழுவி வச்சுருந்தேன். அதனால ரீஃபில் பண்ணி வச்சுருந்து வச்சுக்கிட்டேங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இந்த சாம, குதிரைவாலி, வரகெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எனக்கு டிஃப்ரென்ஸே கண்டுபிடிக்க முடியாது. சம்டைம்ஸ் கலர்ஸை வச்சு கண்டுபிடிக்கலாம், ஒரு சில டைம் தெரியாது இல்லையா? அதுக்காக மெயினாக அதை வந்துட்டு நான் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டிப்பேன். பாப்பாக்கு அதுல பொங்கல், தயிர் சாதம், சாம்பார் சாதம்லாம் பண்ணி தரதுனால எங்கள் வீட்டில் வந்து அது எப்போவுமே ரெகுலராக வாங்குற ஐட்டமாக இருக்கும். பாப்பா வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம அவளை விட்டுட்டோம் அப்படின்னா அவளோட தேவை என்னவோ அதை மட்டும் எடுத்துட்டு அவள் பாட்டுக்கு அமைதியாக போயிடுவா. மற்றபடி நம்ம வந்துட்டு பண்ணாத செய்யாத அப்படின்னு சொல்லும்போது தான் நம்மளுக்கும் டென்ஷன் ஆகும். அவளும் வேணும்னே அதெல்லாம் பண்ண ஆரம்பிப்பாள். ஸோ அதனால எனக்கு அன்னைக்கு வந்து எனக்கு பெருசாக ரொம்ப எங்களை டார்ச்சர் பண்ணல என்ன. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டேங்க. அதாவது காலியான திங்ஸ் எல்லாம் வந்து ட்ராவில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபில் பண்ணுறதெல்லாம் ஃபில் பண்ணிட்டேன். கிச்சனில் இருந்தது கூட எடுத்துகிட்டு போய் ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் இடமும் எனக்கு இங்கே காலியாயிடுச்சு. அப்படி இப்படியே வைக்கிறதுக்கு பதில் என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஷாப்பிங் நம்மளுக்கு டெலிவரி ஆகிற கொரியர் பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, நான் மோஸ்ட்டாக அதை சின்னதாக இருக்கும்போது தூக்கி வீசவே மாட்டேன். ரொம்ப பெருசாக இருந்தால் வேண்டாம்னு தோணும். சின்னதாக இருக்கும்போது நான் எடுத்து எடுத்து வைப்பேன். ஏன்னா எதுக்காவது கண்டிப்பாக தேவைப்படும் அப்படிங்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவுக்கு ரெண்டு பாக்ஸ் இருந்தது. அதை வந்து உள் பக்கமாக நீங்கள் வந்து அதை நாலு பக்கமும் கார்னர் கட் பண்ணாமல் வச்சிங்கன்னா பாக்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மற்ற திங்ஸ் சின்ன சின்ன ரொம்ப சின்ன சின்ன ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரப்பர் பேண்ட் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு நான் அந்த சின்ன சின்ன பாக்ஸில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா என்கிட்ட மோஸ்ட்டாக இந்த சீரகம், சோம்பு, கடுகு அதெல்லாம் நம்ம போட்டுட்டு அஞ்சரை பெட்டியில் தானே வைப்போம். அது சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஸோ இங்கே நூறு கிராம் இரநூறு கிராம் நான் வாங்கும்போது அதை போட்டுட்டு மிச்சம் இருக்கிறத வந்து ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கிறதா ஒரு பாக்ஸில். அதுக்கப்புறம் மிளகாத்தூளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து கொடுத்து விட்டது வந்துட்டு பேலன்ஸ் இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒரு பாக்ஸு. அந்த மாதிரி நான் எல்லாத்தையும் தனித்தனி பாக்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபைனல் பிக்சர் வந்து நான் எடுக்கவே முடியலங்க, நான் மறந்துட்டேன்.
அடுத்தடுத்த வேலை இருந்ததுனால சுத்தமாக மறந்துட்டேன். நான் இன்னொரு தடவை காட்டுறேங்க. ஸ்பைசஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூடையில போட்டு வைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்துச்சு எனக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷீட் ஒன்று விரிச்சிட்டு அதை எல்லாத்தையும் பாக்ஸ்லாம் நீட்டாக எடுத்து ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து தூங்கிட்டா. அதுக்கப்புறம் என்னோட வேலை என்னென்னா பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆல்ரெடி போன வாரம் வந்துட்டு நிலக்கடலை அந்த பர்பி பண்ணியிருந்தேன், அதுவும் தீந்துருச்சு. இன்றைக்கி வந்துட்டு சரி எள்ளு உருண்டை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேங்க. உண்மையை சொல்ல போனால் ஊரில் வந்து எனக்கு எங்கள் பாட்டி வந்து எனக்கு செஞ்சு அனுப்பி விட்டாங்க. நான் ஃபஸ்ட் டைம் யூஎஸ் வரும்போது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. எள்ளு உருண்டை வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பாப்பாவுமே இப்போ நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அதனால அவளுக்காக தான் நான் இன்னைக்கு செஞ்சிட்ருக்கேன். எள்ளை வந்துட்டு நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம்னா வாங்கி கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் வ வறுத்து அரைப்போம். இங்கே காய வைக்கலாம் முடியலங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயும் நம்ம ஏசி போட்டிருப்போம், ட்ரை ஆகிறதுக்கு டைம் ஆகும். வெளியில் போட்டால் காற்றுக்கு வந்து குப்பை கண்டிப்பாக வரும். அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் அப்படியே தான் போட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றரை கப்பு போட்டேங்க. ஒன்றரை கப்பு எள்ளு போட்டேன். அதில் வந்து கால் கப்புக்கு வந்து நிலக்கடலை, ஆல்ரெடி நிலக்கடலை வந்து நான் வறுத்து வச்சுருந்தது வந்து போ எடுத்து வச்சுருக்கேன். அதனால் இதை மட்டும் நல்லா வறுத்துட்டு, இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வறுத்துட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறங்காட்டி எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியல. இதுக்கும் நான் தொட்டு தொட்டெல்லாம் பார்த்து அதை என்னென்னமோலாம் பண்ணி பார்த்தேன். பட்டு எப்படியோ வறு ஓவராக வறுத்துட்டேன். அவ்வளோ நல்லா உருண்டை வந்துருந்துச்சுங்க. நெய்யை ஊற்றி ஜஸ்ட் ரெண்டு ஸ்பூன் தான் ஆட் பண்ணேன். அதுவே எனக்கு நல்லா வந்துச்சு. நல்லா உருண்டை பிடிச்சி கொஞ்ச நேரம் ட்ரை ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நான் அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தான் நான் வந்துட்டு நான் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு வந்துட்டு அதை எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருந்தது.
என்னதான் நம்ம செஞ்சதாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு பார்த்தா தாங்க அதில் திருப்தி இருக்கும். <laughs> எனக்கும் அதே தான். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். பட் வந்து எனக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் ஒரு உருண்டை சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒவ்வொரு காம்ப்ளிமெண்ட்டும் நம்மளுக்கு அவ்வளோ முக்கியம் இல்லையா, ஒவ்வொரு ரெசிபிக்கும். எனக்கு அது ரொம்ப முக்கியங்க. அவர்கிட்ட காம்ப்ளிமெண்ட்டுக்காகவே நிறைய டிஷ் நான் ட்ரை பண்ணி கொடுப்பேன்னு வைங்களேன். அது ஒரு அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. பட் எள்ளு உருண்டை வந்து நிஜமாவே ஒரு சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் டைம் செஞ்ச மாதிரி தெரியல அப்படின்னாரு. நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேங்க. அந்த ஹாப்பினஸோடய எனக்கு pavaka kolambu சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பாட்டி வந்து ரொம்ப நல்லா செய்வாங்க. அம்மா வந்துட்டு பாவக்காய் வந்து பொரியலாக பண்ணுவாங்க. பட் எனக்கு பொரியலும் பிடிக்கும். பட் அதையும் தாண்டி எனக்கு குழம்பு வச்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். பாட்டியோடது வந்து ஒரு மூணு நாள் அந்த வடச்ச வடச்சட்டிலேயே வச்சுருப்பாங்க. அது வந்து எப்படி எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வயசுலேருந்து பாட்டி வீட்டில் வளர்ந்தங்காட்டி என்னோட கைப்பக்குவம் எப்பவுமே எங்கள் பாட்டி மாதிரியே தான் நான் ட்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா அவங்க வைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஷ்ஷும் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் காரமாக தான் வைப்பாங்க. பட் ஆனால் நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து நான் என்ன எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றுவாங்க. நான் இன்னைக்கு அரைக்காம அவசர குழம்பு வைக்கிற மாதிரி வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மல்லித்தூள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வணக்கிட்டுங்க. கொஞ்சமாக புளியை வந்து கரைச்சி ஊற்றிட்டேன். பச்சை வாசம் வர போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு கடைசியாக வந்துட்டு அந்த தேங்காவை வந்து அரைச்சி ஊற்றிட்டேன். அரைச்சி ஊற்றி ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. கடைசியாக நீங்கள் சோம்பு ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது சோம்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு அரை ஸ்பூன் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு இன்னைக்கு விட அடுத்த நாள் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு விலாகில் பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். டாட்டா, பாய்.